என்னவளே அடி என்னவளே, வெண்ணிலவே உன்னை தூங்கவை.
என்னாச்சு இந்த மனுஷனுக்கு? திடீர்னு ஏன் பின்னாடி சுற்றிட்டு இருக்காரு? இவருக்கு தான் என்னை பிடிக்காதுன்னு சொல்லிட்டாரு. இப்போ என்ன புதுசாக திடீர்னு அக்கறை பொண்டாட்டி பின்னாடி சுற்றிட்டு இருக்காரு? உங்கள் குடும்பமே ஏமாத்து குடும்பம், அது இதுன்னு எத்தனை பேசினாரு. இப்போ என்னமோ வழிய வழிய வராரு. எல்லாம் தலை எழுத்து. குளிக்க வந்த இடத்துல கூட என்னை சிந்திக்க வச்சுட்டு உட்காந்துருக்காரு. ஐயோ சாமி, யார் இது பின்னாடி நிற்கிற மாதிரி? இங்கே நீங்கள் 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 எதுக்கு இங்கே வந்தீங்க?
பின்ன நான் வராமல் யார் வருவாங்க? வேற யாராவது எதிர்பார்க்குறியோ?
ம், முதல்ல இங்கேருந்து போங்க ஃபஸ்ட்டு.
நான் ஏண்டி போகணும்? என் பொண்டாட்டி பார்க்க வந்துட்டு அப்படியெல்லாம் போக முடியாதுடி.
உங்களுக்கு பாத்ரூம்குள்ளே என்ன வேலை? ஃபஸ்ட்டு வெளியே போங்க.
போக முடியாதுன்னா போக முடியாது. என் பொண்டாட்டி கூட நீ குளிக்கலான்னு வந்திருக்கேன்.
ஆமாம் ஆமாம், பொண்டாட்டி புதுசாக முளைச்சிருக்காங்க இல்லை?
புதுசாக முளைக்காட்டி என்ன? அதான் ஆல்ரெடி கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கேனே. வினி, I love you.
First இங்கேருந்து கிளம்புங்க.
கிளம்புறதுக்காக வந்திருக்கேன்.
உங்கள் பேச்சும் சரியில்லை, ஆளும் சரியில்லை. எதுக்கு என்னை தொட்டுட்டே இருக்கீங்க? கையெடுங்க ஃபஸ்ட்டு.
கிளம்புறதுக்காக வந்திருக்கேன்.
உங்கள் பேச்சும் சரியில்லை, ஆளும் சரியில்லை. எதுக்கு என்னை தொட்டுட்டே இருக்கீங்க? கையெடுங்க ஃபஸ்ட்டு.
என்னாச்சு உனக்கு? கையெல்லாம் தட்டி விடுறேன்.
உங்கள் கை போகிற ரூட்டே சரியில்லை. ஃபஸ்ட்டு கை எடுத்துருங்க.
அப்படியெல்லாம் முடியாதுடி. கல்யாணம் பண்ணியிருக்கேன்ல, எனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு.
டென்ஷன் ஆயிடுவேன், தள்ளிக்கங்க.
தள்ள முடியாதுடி.
போயாங்க. ஆ, என்ன தண்ணி கொட்டுது? அச்சோ, எல்லாமே கனவா? நான் கூட நிஜமாவே வந்துட்டாருன்னு நினச்சிட்டேன். <laughs> நிஜமாக நடந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்ல.
ம்.
சக்தி, I love you. உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நீ நிஜமாக வந்தால் கூட எனக்கு சந்தோஷம்தான்.
பாத்ரூம்குள்ளே வந்துட்டு தாழ்படாமல் என்ன பண்ணிட்டு இருக்கா இவ? நம்ம ரொமான்ஸ் பண்ணலாம் வந்து இவ பாட்டுக்கு விட்டத்தை பட்டுட்டு தண்ணியை மேலே விட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கா?
திருப்பியும் வந்துட்டீங்களா? கனவுல தவிர நிஜத்தில் என்ன நடக்க போகுது நமக்குள்ளார? ஃபஸ்ட்டு வழியை விடுங்க. முதல்ல என் கனவுலேருந்து வெளியே போங்க.
இது கனவா? அப்போ என்னமோ நினச்சிருக்கா நம்மளை பற்றி. என்ன கனவா இருக்கும்? அப்படியே பேசாமல் அமைதி நிற்போம். அப்போ அவளே சொல்லுவாள்ல.
கனவுல வந்து என்னென்ன பண்ணிட்டு போகிறீங்க? ம், கசமுசா பண்ணுறீங்க, அது பண்ணுறீங்க, இது பண்ணுறீங்க, வாய் எப்படி பேசுகிறீங்க? இப்போ என்ன சிலையாட்ட அமைதி நிற்கிறீங்க? இந்த கனவுல எதுவும் பேச போகிறது இல்லையா?
என்ன கனவுல வந்தால் தான் உங்ககிட்ட பேச முடியுது, நிஜத்தில் வந்தால் தான் மூஞ்சி திருப்பிட்டு போயிடுறியே. அப்படி இருக்கும்போது நான் எப்படி உங்ககிட்ட வந்து பேச முடியும்? கனவுலையாவது கசமசா பண்ணுறேனே ப்ளீஸ்.
ஆமாம் ஆமாம், கனவுல மட்டும்தான் கசமுசா பண்ண தெரியும், பின்ன நிஜத்திலே பண்ண போகிற போயா.
அப்போ ஆக மொத்தத்தில் நம்மளுக்கு ரொமான்ஸே பண்ண தெரியாதுன்னு நினச்சிட்டா போல இருக்கே. கனவுல பண்ணுறதெல்லாம் ரசிக்கிறாளுக, நிஜத்தில் நெருங்கி வந்தால் கூட செருப்படுத்து அடிக்கிற மாதிரி விரட்டுறா. இவளை என்ன பண்ணுறது? இந்த டைமில் தொட்டா கண்டுபிடிச்சிருவாளே நிஜமாவே வந்திருக்கேன்னு. சரி, இவ மனசில் என்ன இருக்குன்னு இப்படியோ தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறேன்.
இப்போ உங்களுக்கு என்ன பிடிக்குமா? எங்கள் அக்காவை பிடிக்குமா?
கனவுல கூட இந்த கேள்வி தான் கேட்பியா? எனக்கு எப்பவுமே உன்னை தான் பிடிக்கும். ஏதோ அது பாஸ்ட்டு, அதெல்லாம் நினைக்காத. இப்போ ப்ரெசண்ட்டில் என்னவோ அதை பாரு. எனக்கு உன்னை தான் பிடிக்கும் Vini. I love you so much தெரியுமா? அப்போ உன் மனசில் நான் இல்லையா வினி?
கனவுல தான் எல்லாமே தெரியுமே, அப்போ என் மனசில் நீங்கள் இருக்கீங்களா இல்லையான்னு உங்களுக்கு தெரியணும்ல, கண்டுபிடிங்க.
என்னடா இவ வாயிலிருந்து வார்த்தையும் உண்மையாக சொல்ல மாட்டேங்கிறா. ரொம்ப என்னை கஷ்டப்படுத்துறாளே. இவகிட்ட இருந்து எப்படி தான் உண்மையை வாங்குறது? நெருங்கி போய் பார்த்தா தெரியுமோ என்னமோ, போய் பார்ப்போமே.
என்ன அப்படியே மாதிரி பக்கத்தில் வரீங்க? Keep distance.
கனவுலையாவது நெருங்கி வர விடேன் ப்ளீஸ்.
அப்புறம் என்ன நிஜமாவே கேஸ் கொடுக்குறாரு? அப்போ இவர் நிஜம் பொய்யில்ல. ஏய் ஏ சக்தி, நீ என்ன என் பாத்ரூம்ல உண்மையாலுமே வந்திருக்கியா?
அவுச், எதுக்குடி திடீர்னு சடனாக தள்ளி விடுற? எல்லாம் நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு.
நான் கூட கனவுன்னு நினச்சா நிஜமாவே வந்து என் கூட பாத்ரூம்ல இருக்கியா? கனவுல வர்றது ஓகே, நிஜத்துலலாம் வந்தான்னா நல்லாவே இருக்காது பார்த்துக்க.
இது என்னடா கொடுமையா இருக்கு? ஆ, தாலி கட்டின புருஷன்னா கனவுல வந்தா ஓகேவா, நிஜத்துல வந்தா வேணான்னு சொல்றீடி. இதெல்லாம் உனக்கு நியாயமாடி?
நியாயமெல்லாம் நடந்துக்கிற மாதிரி நீங்கள் ஒன்றும் செய்யலை, சரியா? அப்படி இருக்கும்போது நான் எப்படி உங்ககிட்ட எல்லாத்தையும் எதிர்பார்க்க முடியும், உங்களுக்கு அனுமதிக்க முடியும்? எனக்கு கனவுல எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, அதனால் உங்களை ஏற்றுக்கிறேன். நிஜத்தில் நீங்கள் பண்ணதெல்லாம் நினைக்கும் போது நிஜத்தில் உங்களை ஏற்றுக்க முடியாது.
என்னடி உன் லாஜிக்கு? நான் தான் தெரியாம தப்பா உங்க வீட்டில் பேசிட்டேன், உன்னையும் பேசிட்டேன். ஆனால் இப்போ அதை மனதிலிருந்து உங்ககிட்ட மன்னிப்பும் கூட கேட்டுட்டேன். ஆனால் நீ மன்னிக்க மாட்டேன்னு என்னடி அர்த்தம்? நான் விலகி போகும்போது நீ விரும்பி வந்த, இப்போ நான் விரும்பி வர நீ விலகி போற. இப்படி இருந்தால் எப்படி சந்தோஷமா குடும்பம் நடத்த முடியும்? இங்கே பாருடி, எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, இதுக்கு மேலே கெஞ்ச முடியாது. இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங். இன்னும் 2-3 நாளில் வீட்டுக்கு வரலன்னா தூக்கிட்டு போயிடுவேன், சரியா? உங்கள் அம்மா அப்பா யாரும் எதுவும் சொல்ல முடியாது, ஏன்னா நீ என் ப்ராப்பர்ட்டி.
ஆமாம் ஆமாம், இவர் பட்டா போட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிற ப்ராப்பர்ட்டினா கல்யாணம் பண்ணிட்டு ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டினே பேசிகிட்டு இருக்க. என்னய்யா சொத்தை பற்றி மட்டும் பேசுறியே, நான் என்ன சொத்தா உனக்கு?
ஹலோ மேடம், சொத்து தான் என் வாழ்க்கையும் உன் கையில் தான் இருக்குது. ரெண்டாவது இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. நீ இல்லைன்னா நான் இல்லை. I love you. இப்போவும் சொல்கிறேன், 2 நாள் தான் டைம். வீட்டுக்கு வந்து சேரலைன்னா உன்னை எப்படி தூக்கிட்டு போகணும்னு எனக்கு தெரியும். தூக்கிட்டு போயிடுவேன், சரியா? அப்புறம் இந்த கனவுல மாமனை கண்டு வெக்கப்படுற, love பண்ணுற, முத்த கொடுக்குற எல்லாம் ஓகே. நிஜத்தில் ஏமா பண்ண மாட்டேங்கிற? அதை பண்ணு, அது போதும். I love you Vini. இனிமேல் நீ தான் என் வாழ்க்கை. தப்பாக நினச்சிக்காத பாத்ரூமில் வச்சு ப்ரப்போஸ் பண்ணுறேன்னு. என்னால் வேறு எங்கேயும் உன்கிட்ட நின்று சொல்ல முடியல. உன் கண்ணை பார்த்து சொல்கிறேன்டி, நான் உன்னை ரொம்ப love பண்ணுறேன்டி. ப்ளீஸ் என்னை ஏற்றுக்கோ. தயவுசெய்து நம்ம வீட்டுக்கு வந்துரு. இனி எந்த தப்பும் நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன். உன்னை நான் புரிஞ்சுக்கிட்டேன். உன்னை மட்டும் தான் நேசிக்கிறேன். முன்னாடி வந்தது காதலான்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்போது நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். புரிஞ்சுக்கோ. உங்கள் அக்காவை பிடிச்சிருந்தது கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் ஒரு பொண்ணுக்காக ஏங்கி பின்னாடி சுற்றினதெல்லாம் என் வாழ்க்கையில் இல்லவே இல்லை. இதுதான் முதல் முறை. உங்கள் அக்காவை மீட் பண்ணது உங்கள் இன்னொரு அக்கா கல்யாணத்தில். ஆனால் உன்னை மீட் பண்ணது எப்போங்கிறது எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் உங்கள் அக்காவை எப்போ மீட் பண்ணேங்கிற அந்த இது கூட எனக்கு ஞாபகம் இல்லை. உன்னை மீட் பண்ணும்போது சண்டை, காதல், love எல்லாமே அப்படி தான். நீ ஞாபகம் வச்சிருக்கியா இல்லைன்னு தெரில. நம்ம கல்யாணத்துக்கெல்லாம் ஓகே ஆனதுக்கப்புறம் முத முதல்ல குங்குமம் உன்னைத்தில் தானடி வச்சேன், ஞாபகம் இருக்கா? அதே மாதிரி உன்னை தான் மீட் பண்ணேன். எல்லாமே உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதுதாண்டி காதல். அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. நம்ம ரெண்டு பேரும் சேரணும்னு கடவுள் முதலே தீர்மானிச்சிட்டாரு. நம்ம ரெண்டு பேரும் தான் முட்டாள்தனமாக அது இது யோசிச்சிருக்கோம். உனக்கு புரியும்னு தெரியும், புரிஞ்சுக்குவேன்னு நம்புகிறேன். தயவுசெய்து என் காதலை புரிஞ்சுக்கோடி ப்ளீஸ்.
ஸோ ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து ரெஸ்ட் ரூம் வேறு ரொம்பவே தாங்க முடியல. இன்னும் பாத்ரூம் திறந்து வேற வச்சுருக்காங்க.
என்னை ஏற்றுக்குவியா?
சக்தி சக்தி, நான் உங்களை, நானும் உங்களை. வினிதா. ஆ ஐயோ அக்காங்க, என்ன நடக்குதுங்க?
இங்கே என்ன நடக்குது? ஒன்றும் நடக்கல.
அதை கேட்கல, பாத்ரூம்குள்ளே ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லைக்கா, அது ஒன்றும் இல்லைக்கா. வாயை மூடு, அறிவில்லை. அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்ச எவ்வளோ பிரச்சனையாகும் தெரியாதா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இல்லைக்கா அது.
ஹலோ ஹலோ, ஒரே நிமிஷம். என்ன பிரச்சனையாக போகுது? உங்கள் அம்மா அப்பா என்ன சொல்ல போகிறாங்க அது சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
என் தங்கச்சி கூட என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அவ கூட வந்து பாத்ரூமில். சி.
ஹலோ, புருஷனும் பொண்டாட்டியும் என்ன வேணால் எங்கே வேணா இருக்கலாம். அதை பற்றி உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவ என் பொண்டாட்டி, சரியா? அவ கூட இருக்கிறதுக்கான எல்லா உரிமையும் எனக்கு இருக்கு. அதை பற்றி நீங்கள் சொல்லாதீங்க.
இது பொண்டாட்டியா? ஐயோ, இவங்க சேர்ந்துருவாங்க போலயே. நான் வச்ச ஆள் என்னதான் பண்ணுறான்னு தெரியல. எங்கே போனாலும் இவளை ஒட்டிகிட்டே தெரிஞ்சிட்ருக்கான். இதை கண்டுக்காம நான் சொன்ன பிளானை பண்ணாமல் அவன் என்ன பண்ணிகிட்ருக்கான்னு தெரியல. இதை இப்படியே விடக்கூடாது. விட்ட இவ சக்தி கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவா.
இங்கே பாருங்க, நான் அவ கூட இருக்கிறத நினச்சி உங்கள் அம்மா அப்பாவே சந்தோஷம் தான் படுவாங்க. நீங்கள் ஏன் ஷாக் ஆகுறீங்கன்னு எனக்கு தெரியல.
அதில் கதவை தாழ் போடாமல் பாத்ரூமில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ம், தாள் போடாத மட்டும்தான் தப்பாக போச்சு. சரி, பரவாயில்ல.
ம், அச்சோ, உங்களுக்கு அறிவே இல்லையா?
ஆமாம் ஆமாம், அவங்க பண்ணாத தப்பாக தான் நம்ம பண்ணிட்டோம். ஏண்டி நீ வேற?
இவங்களை எப்படி பிரிக்கிறதுனே எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஏதாவது ஒரு பிளான் பண்ணால் அதுக்கு மாற்றி மாற்றி ஏதாவது பண்ணுறாங்க. தேவையில்லாமல் என்னதான் ப்ரெஷர் ஏற்றுறாங்க. இப்போ கூட எப்படி ஒட்டி நிற்கிறான் பார். உனக்கான திருந்தவே மாட்டியா? என்னை ஒட்டி வரசாமல் பிடிச்சி இழுக்காமல் நிற்கவே முடியாதுல்ல. முதல்ல வெளியே வாங்க, நான் ரெஸ்ட்டும் யூஸ் பண்ணும்.
ஆ, அப்புறம் நாத்தனாரே, நாளையிலேருந்து தாள் போட்டு என் பொண்டாட்டி கூட ரொமான்ஸ் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு பண்ணதுக்காக என்னை மன்னிச்சிருங்க, சாரி.
அச்சோ சக்தி.
அப்புறம் உடம்பு பார்த்துக்குங்க. கரெக்டாக நாத்தனாரே?
என்னடி இது? ம், அது ஒன்றும் இல்லை, சாரி. என்ன ரெண்டு பேரும் இப்படி வெக்கப்பட்டுட்டே போகிறாங்க? அச்சோ, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே.